வாங்க, ஒரு கிராமத்தில் ஒரு சிம்பிளி செய்யறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. கடலக்கொட்டை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலக்கொட்டை வறுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கெவுரு மாவு கொஞ்சமாக போதுங்க, ஒரு ரொட்டி போதும். அதே நாலு உருண்டை வரும். அதனால் கொஞ்சமாக கெவுரு மாவு பிசைஞ்சு ஒரே ஒரு ரொட்டி வர மாதிரி பண்ணிக்கலாம். ஒரே ரொட்டி தாங்க. அந்த தவா பெருசு வந்துடும். எங்கள் வீட்டில் சின்ன தவா தான், அதனால அது அந்த தவா பூர்த்தி தட்டி எடுத்துடலாம். கேவுரு ரொட்டி வெறும் கேவுரு மாவு ஒரு சிட்டிகை உப்பு போட்டு தட்டி போட வேண்டியதாங்க. ஏன்னா அது நம்ம மறுபடியும் அது மிக்சியில் போட்டு நம்ம பவுட்ரு மாரி அரைக்க போகிறோம். அதனால் அது பரவாயில்ல, வெந்தால் போதும். கடலக்கொட்டை மிக்சியில் போட்டுக்கலாங்க. கடலக்கொட்டை மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு இது வந்து அந்த கேவுரு ரொட்டி வந்து ஆறுனதுக்கப்புறம் அதை பிச்சு பிச்சு, ஏன்னா மிக்சியில் போடணும் இல்லையா, அதனால அது சின்ன சின்ன பீஸாக இருந்துச்சுனாக்கா மிக்சியில் கொஞ்சம் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கடலக்கொட்டை புடி பண்ணியாச்சுங்க. அதுலேயே கொஞ்சம் வெல்லம் புடி பண்ணியாச்சுங்க. வெல்லம் புடி பண்ணி எல்லாம் ஒன்றா தான் போட்டு கலக்க போகிறோம். அதனால் அது வந்து இப்போ வந்து அந்த கேவுரு மாவு ரொட்டி இருக்கு இல்லையா, அது இப்போ அதை அரைச்சிட்டு அதை பவுட்ரு பண்ணியாச்சுங்க. அது இப்போ எல்லாமே பண்ணியாச்சு. மூணு பொருள் தாங்க அதுக்கு தேவை. ரொம்ப ருசியாக இருக்கும். எங்கள் பாட்டிலாம் வந்து அப்போது எங்களுக்கு நல்லா செஞ்சு தருவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ நல்லா செஞ்சு தருவாங்க எங்கள் பாட்டி. ஆனால் இப்போ இறந்துட்டாங்க, அவங்க இல்லை. ஒரு ஒரு உருண்டை எங்கள் அண்ணாக்கு, எங்கள் அக்காவுக்கு, எனக்கெல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை செஞ்சு தருவாங்க. அவ்வளோ ரொம்ப ருசியாக இருக்கும். நாங்கள் வந்து கழனி காட்டில் வேலை செஞ்சுட்டு வருவோங்க. அப்போ வந்து எங்கள் ஆயா வந்து நாங்கள் வர சொல்ல அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று செஞ்சு வைப்பாங்க எங்களுக்காக. அவங்க வந்து ரொம்ப வயசாகி ஒரு எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்து இறந்துட்டாங்க. ஆனால் சாவர வரைக்குமே நல்லா தாங்க ஓடாடிட்டு இருந்தாங்க. திடீர்னு இறந்துட்டாங்க. இந்த உருண்டையை வந்து ஒரு ஒரு உருண்டை குடி சாப்பிட்டுட்டு நாங்கள் தண்ணி குடிச்சிட்டோமா எங்களுக்கு வயிறு ரொம்பிடுங்க. அந்த மாதிரி இருக்கும் அவங்க செய்கிறது. நானும் இப்போ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்போயாவது ஒரு வாட்டி நான் செய்வேன், எனக்கு அது நினப்பு வந்துச்சுன்னா. அதனால் நாங்கள் நாலு பேர் தான் இருக்கிறது. அதனால் நாலு பேருக்காக நாலு உருண்டை மட்டும் செய்வோங்க. அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை செஞ்சு நாங்கள் சாப்பிட்லான்ட்டு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால் ஆளுக்கு ஒரு உருண்டை செஞ்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி கூட ஒன்று ஒன்று சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது தான். அதனால் நினப்பு வர சொல்ல செஞ்சு சாப்பிட்டா போதுங்க. அது ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். அதனால அதை நினச்சி பார்த்தாவே நம்மளுக்கு வந்து ஆசை வந்துடும். அது நினச்சாவே ஆசை வருங்க அது செஞ்சு சாப்பிட்றதுக்காக. நாலு உருண்டைங்க, நாலு பேருக்கு நாலு உருண்டை செஞ்சுட்டோங்க. ஏன் மேலே குட்டியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, எங்கள் சின்ன பையன் சாப்பிட மாட்டான். அதனால் சின்ன உருண்டையாக செஞ்சேன். அதுக்காக தான். இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போங்க எப்படி இருக்குதுன்றதுக்காக சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். கிராமத்தில் இப்படி தான் செய்வாங்க. அதே மாதிரி செய்யலான்றதுக்காக செஞ்சேன். ரொம்ப நல்லாயிருக்குங்க.